பக்கா மிடில் கிளாஸ்டா, ஸ்டேட்டஸ் எல்லாம் தூசுடா, பேசி பாரு அட்ட நிமிஷம் ஆயிருவ தோஸ்துடா. கலக்கலே mr.Local.
Mister local.
நான் யாரு, என் ஸ்டேட்டஸ் என்ன, என் லெவல் என்னன்னு உனக்கு காட்டணும்ல.
இப்படி தான் கோகிலா கோகிலான்னு ஒருத்தி கோலமா வித்துனாலாம் டப்பா திறந்து பார்த்தா கொக்கேன்னு இருந்துதான்.
நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஓவரா பேசிட்டே இருக்கேன். இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேச கொன்னுடு வேண்டாம்.
மழை பெஞ்ச டெஸ்ட் மேட்ச் மாரி என் வாழ்க்கை நச நசன்னு ஆச்சு. ஆனால் நீ வந்ததுக்கு அப்புறம் தான் நின்று டோனி விளாட்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் மாதிரி சும்மா பரபர பரபரன்னு போகுது.
நானும் பார்த்துனுக்க ரொம்ப ஓவரா பேசுற, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீன்னா கொன்னுடுவேன். நான் யாருன்னு தெரியுமா? கீர்த்தனா வாசுதேவன். நான் பார்த்துக்கிட்டே இருக்க, ரொம்ப பேசிக்கிட்டே இருக்க.
ஐயோப்பா, கோகிலா கோகிலான்னு ஒருத்தி கோலமா வித்துருந்தாலும் டிஃபன் பாக்ஸை வந்து பார்த்தா உள்ள இருந்தது கொக்கைனா.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஓவரா பேசிக்கிட்டே இருக்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன கொன்னுடுவேன் உன்னை.
Not saying sorry, I am saying sorry.
நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஓவரா பேசிட்டே இருக்கேன். இன்னொரு ஒரு வார்த்தை பேச உன்னை கொன்னுடுவேன்.
என்ன செய்தாரே ஒருத்தர், அவரை அன்னைக்கே வச்சு செய்த விட இது மனோகர் சொன்னது.
நானும் பார்த்துக்கினே இருக்கிறேன், இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசுன உன்னை கொன்றுவேன்.
இந்த சொடக்கு போட்டு கூப்பிடல உங்க அடிமை கிட்ட வச்சுங்க, நம்ம கிட்ட.
நானும் பார்த்துன்னே இருக்கேன், இதுக்கு மேல பேசினா நான் கொன்றுவேன்.
ஹலோ, நான் யாரு, என் ரேஞ்ச் என்ன, என் ஸ்டேட்டஸ் என்னன்னு காமிங்க பார்க்குறியா? கொன்னுடுவேன் உன்னை.
நான் ரிஜெக்ட் பண்ணுற தகுதி வளர்த்துக்கோ, இல்லை வயசாகி செத்தே போயிடுவேன்.
நான் யாரு, என் லெவல் என்ன, கொன்னுடுவேன் உன்னை.
நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஓவரா பேசிட்டு இருக்கேன், இதுக்கு மேலே பேசுகிறோன்னு கொன்னுடுவான் உன்னை.
நான் யாரு, என் ரேஞ்ச் என்ன, என்னோட ஸ்டேட்டஸ் என்ன உங்ககிட்ட காட்டினல.
யார் கூட மோதல தெரியுமா? கீர்த்தனா வாசுதேவன்.
யூப்பா, கோகிலா கோகிலான்னு கோலமா வித்திருந்தாலாம், டப்பா திறந்து பார்த்தா அது கொக்கைனா.
இந்த சொடக்கெல்லாம் போறதெல்லாம் உன் அடிமை கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத.
என் பேர் மனோகர், ஏரியால செல்லமா மிஸ்டர் லோக்கல்னு கூப்பிடுவாங்க.
கோகிலா கோகிலான்னு ஒத்தி கோலமா வித்திருந்தாலாம், டப்பாவை திறந்து பார்த்தா உள்ள இருந்தது கொக்கேனா.
என்ன செய்தாரே ஒருத்தர், அவர் அணியே வச்சு செய்து விடல். இது நான் மனோகரன் சொன்னது.
சிவகார்த்திகேயன் மட்டும் நடிச்சாலே பட்டை கிளப்பி விட்டுறாரு. இவர் கூட வேற யோகி பாபு, ரோபோ சங்கரா இருக்காங்க. படம் வேற லெவலில் இருக்கும்.
சம்மருக்கு ஒரு நல்லா என்டர்டைன்மெண்ட் படமாக இருக்கும்.
பதினேழாம் தேதி mr.Local தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் போய் தேட்டரில் போய் பாருங்கள்.